இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா விஜயா வீட்டில் உள்ள பெண்கள் எல்லாருமே பாண்டிச்சேரி சென்ற காரணத்தால் தான் வீட்டில் உள்ள ஆம்பளைகள் வந்து சேர்ந்து சமைக்கிறாங்க. இதனால் ஆளுக்கு ஒரு வேலை செய்து சமையல் வேலையை முடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டில் யாரும் இல்லாத காரணத்தினால் முருகன் சவாரி கொடுத்த ரோஹிணியின் உறவினர்களை செல்வத்தை வந்து அழைத்து செல்லுமாறு முத்து சொல்கிறார். ரோஹிணியும் அவருடைய அம்மாவிடம் தான் வந்து பிளான் போட்டபடியே நடந்து விட்டது, இன்னைக்கு ஒரு நாள் வந்து டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து வீட்டில் வந்து சமையல் வேலை முடிஞ்சதும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட முத்து, மனோஜ், ரவி மற்றது அண்ணாமலை இருக்கும் போதும் அங்கே அண்ணாமலையின் உறவினர்கள் வந்து கல்யாண பத்திரிக்கை வைக்க வாராங்க. இதன் போது அங்கிருந்த அண்ணாமலையின் பிள்ளைகளிடம் எப்போது உங்கள் வீட்டில் வந்து விசேஷம் என்று கேட்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்களை வந்து சாப்பிடுமாறு அண்ணாமலை சொல்ல மனோஜ் வேண்டாம் என்று தடுக்கிறார். ஆனாலும் அண்ணாமலை அவர்களை சாப்பிட வச்சு அனுப்புகிறார். இதனால் வந்து சாப்பாடு முடிஞ்சு விட்டது என்று மனோஜ் வந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார். இறுதியில் சிந்தாமணியின் மகளோடு சத்யா காபி குடிக்கிறார். இதன் போது சத்யா தன்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் பற்றி வந்து சொல்கிறார். அதே போல் அவரும் தன்னுடைய அம்மா அப்பா பிரிந்த கதையை சொல்ல முனைய சத்யா அதை வேண்டாம் என்று சொல்கிறார். இதனால் அவர் இம்ப்ரெஸ் ஆகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.